அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
Angusam நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தேர்தல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாங்க. வாங்க அவரோடு பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி பொள்ளாச்சி. பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு சிறப்பான செய்தி என்னென்னா, ஆறு சட்டமன்ற தொகுதியிலையுமே அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கைப்பற்றிருக்குது.
ம்
அதுதான் அதில் ஒரு சிறப்பான செய்தி.
ம்
அதே போல் வந்து மக்களவை தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் பிரிஞ்சு வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதை இணைத்து பார்த்தாலும் திமுக அளவுக்கு நெருக்கி வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அப்படிதான் இது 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 ஒரு இந்த பொள்ளாச்சிக்கு ஒரு சிறப்பான செய்தி.
எம்பியை பொறுத்த வரைக்கும் திமுக ஜெயிச்சிருக்கிறாங்க இப்போ உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும்.
அதிமுக ஜெயிச்சிருக்காங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் கட்சிகள் வாங்கிய வாக்குகள், அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் வாங்கிய வாக்குகளின் விவரங்களை நம்ம ஒப்பிட்டு பார்த்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்ற அந்த விவரத்தை நம்ம சொல்வது இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ம் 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 ம்
முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் கா ஈஸ்வரசுவாமி.
ம் ம் ம்
பதி வாக்குப்பதிவு விவரங்கள்: திமுக ஈஸ்வரசாமி அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள், அதிமுக ஏ கார்த்திகேயன் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள், பாஜக கே வசந்தராஜன் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் சுரேஷ்குமார் ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இந்த மக்களவை தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
மற்ற மாவட்டங்களோட நாம் தமிழர் வந்து இங்கே கம்மியாக தான் கொஞ்சம் ஓட்டு வாங்கி கம்மியாக ஐம்பத்தெட்டாயிரம் தான் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், வாங்கியிருக்கிறாங்க.
இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கிட்ட நேர் நெருங்குற மாதிரி இருந்தது.
ஆமாம்,
இங்கே கம்மியாக வாங்கியிருக்கிறாங்க. ம் சொல்லுங்கள் சார்.
இப்போ நம்ம இந்த பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில்
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பதிவான வாக்குகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தே மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளையும் நம்ம பார்க்கலாம்.
ம் ம்
இப்போ முதல்ல வந்து தொண்டாமுத்தூர் தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த சட்டமன்றத்தில் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றவர் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி.
ம்
அவர் அங்கே வந்து மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ஆமாம்.
திமுகவின் சார்பில் போட்டியிட்டு தோற்றவர் வந்து கார்த்திகேய சிவ சேனாதிபதி.
ம்
வாக்கு விவரங்கள்: அதிமுக ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வாக்குகள், திமுக எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் பதிமூணாயிரம் வாக்குகள்.
ம். ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள்.
ம்.
நல்ல லீடு எடுத்திருக்கிறாங்க.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் திமுக தொண்ணூற்றி எட்டாயிரம் வாக்குகள், அதிமுக ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், பாஜக ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள்.
ம். ம். ம்.
இங்க தனித்து போட்டியிட்ட அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு வந்து மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் இணைத்து பார்த்தோம்னா பதினையாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க வாங்கியிருக்காங்க.
சட்டமன்றத்தில் நாற்பத்தி ரெண்டாயிரம் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை பதினஞ்சாயிரம் தான் குறை குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்குது குறைஞ்சிருக்குது அவங்களுக்கு.
குறைஞ்ச பதினஞ்சாயிரம் தான் வாங்க முடிஞ்சிச்சு, அவங்களால வாங்க முடிஞ்சிச்சு.
ஆமாம், வாங்க முடிஞ்சிருக்கு.
ம்.
திமுக ஒரு நல்ல ஒரு ஃபைட்டு கொடுத்து போயிருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த அதிமுகவும் பாஜகவும் தனித்து வாங்கின வாக்குகளை இணைத்து பார்க்கிற போது அதிமுக கொஞ்சம் குறைவாக வாங்கியிருக்குது.
கூடுதலாக ம் குறைவா வாங்கியிருக்கு.
ஆமாம், அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
இருக்கு. ஏன்னா போன முறையே அவர் வந்து இந்த கார்த்திக் சிவசேனா நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு லீடிங்கில் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
ஏன்னா அவர் ஒரு என்ஜிஓ பேட்டர்னில் வேலை செஞ்சார் அவர்.
ஓஹோ.
ஆனால் இவர் வந்து கட்சி ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள்.
ம் ம்
வேலுமணி வந்து அதிமுக முக்கிய பொறுப்பு, அடுத்த முதல்வர், அப்புறம் நிறையா லாங்குவேஜ், நடிகர், அப்புறம் டெல்லி வரைக்கும் பழக்கம்.
ம் ம் நடிகரா?
இப்படி ஆமாங்க சார், இவர் வந்து சினிமா நடிக்க தான் சார் போனார் சார். அது அது வேற, அதெல்லாம் ஒரு பெரிய கதை இருக்குங்க சார்.
ஓஹோ. <laughs> ஆ.
அது அவர் டெல்லி வரைக்கும் போன போனவர்.
ஓஹோ.
அப்புறம் லாங்குவேஜ் நிறையா தெரிஞ்சவர் சார் அவர். அப்புறம் பர்ஃபெக்டாக ஒரு ப பாலிட்டிஷியன் வந்து ரொம்ப நேர்த்தியாக அந்த ஏரியாவில் பண்ணி வச்சிருக்கிறாரு.
ம் ம்
இங்கே எப்படி நேரு எப்படி திமுக எப்படி முக்கியமான அமைச்சர்கள்லாம் தொகுதி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி அவர் அந்த ஏரியாலையும் வச்சிருக்கிறாரு.
ம்
பட் சேனாதிபதி வந்து கொஞ்சம் பப்ளிக்கோட மூவ்மெண்ட்ஸ் கொஞ்சம் கம்மி. அதில் ஒரு என்ஜிஓ பேட்டர்னில் வந்ததுனால தான் அந்த சட்டமன்றத்தில் வந்து ஓட்டு குறைஞ்சிருச்சு.
ம்
ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் ஓட்டு திமுகவுக்கு கொஞ்சம் அதிகமாயிருக்கு. அது கட்சியோட தனிப்பட்ட முறையில் தான் அந்த ஓட்டு குறைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்.
அதிகமாக
நம்ம இருந்தாலும் ஏடிஎம்கே வந்து அங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் குறைக்கலாம் குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது.
ஸ்ட்ராங்காக தான் அந்த கொங்கு மண்டலத்தில் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க.
அது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க.
அது பிஜேபியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க ஓரளவுக்கு, அதிமுகவும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க.
ம். செந்தில் பாலாஜியும் செந்தில் பாலாஜியை நம்பி தான் இந்த முறை அங்கே இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ம் ம்
ஆனால் ஏடிஎம்கேக்கான வாய்ப்பான தொகுதி தான் சார்.
அடுத்த தொகுதி கிணத்துக்கடவு தொகுதி.
ம்.
இந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் வந்து சே தாமோதரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
திமுகவில் என் பிரபாகரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள்: அதிமுக ஒரு லட்சத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக ஏறத்தாழ ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த இந்த பகுதியில், இந்த கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் நல்ல ஒரு ஒரு கணிசமா, அதாவது நாம் தமிழருக்கு இணையா வாங்கியிருக்கிறாங்க, கூடுதலா வாங்கின விவரங்களும் இருக்கு.
ஆமா. அந்த டா- மருத்துவர் டாக்டர்னு ஒருத்தர் இருந்தார் சார், கார்த்திகேயன் ஒருத்தர் இருக்கிறார் சார்.
ஆ ஆ ஓஹோ.
அவர் கொஞ்சம் செல்வாக்கான ஆளுங்க சார். அவர் நிறைய பணம் செலவு பண்ணுவார் சார்.
ம் ம் ம்
அவரு அவர் அந்த தொகுதியில வந்து நல்ல செல்வாக்கு இருந்ததுனால கமலஹாசன் வந்து அங்க அங்க நிறுத்ததுக்கான காரணம் அவர் தான், கார்த்திகேயன் தான்.
ம் ம்
இப்ப அவர் அங்க இல்ல, திமுக வந்து சேர்ந்துட்டார் அவர். கார்த்திகேயன் இப்ப அங்க இல்ல அங்க அவரு.
ம்.
ம் அதனாலதான் அந்த ஓட்டு அதிகமான ஓட்டுங்க சார் அங்க. ம்.
சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஆ, ஆயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ரொம்ப கம்மியான லீடிங்ல தான் ஜெயிச்சிருக்காங்க.
ஆ, கம்மியான லீடிங்ல தான் ஜெயிச்சாங்க.
இப்ப நீங்க ஏடிஎம்கே செல்வாக்கா இருந்த இடமா இருந்தாலும் அங்க வந்து நல்ல ஃபைட்டு, டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க.
ம் ஆமா.
அந்த கார்த்திக் சேனாதிபதி மாதிரி ஓட்டு டிஃபரன்ஸ் இல்லை இதுல, ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு.
ம் ஆமா.
சரிங்க சார், சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் அஹ், திமுக ஒரு லட்சத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக நாற்பத்தி எட்டாயிரம், பாஜக ஐம்பத்தி எட்டாயிரம், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அஹ், தனித்து வாங்கிய அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகளை வந்து இணைத்து பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இது, அஹ், திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி அஹ், இரண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்காங்க.
ம். ஆனால் டஃப் கொடுத்துருக்குறாங்க, நல்ல டஃப் கொடுத்துருக்காங்க.
டஃப் கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே வாங்கின ஓட்டுல இருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் வாங்கியிருக்கிறாங்க. கொஞ்சம் கூடுதலா, குறைவான குறைவான கூடுதல் தான்.
ஆமா, ரொம்ப குறைவு ஒரு. ஆமா,
ஆனா திமுகவால அடிக்க முடியல அதை, இந்த அடிச்சிருக்கணும் இடத்துல, ஆனா அடிக்க முடியல அவங்க.
அடிக்க முடியல, அடிக்க முடியல. ஏன்னா அது அவங்களுக்கான பெல்ட், அது பெல்ட்.
திமுக இல்ல, அதான் ஏடிஎம்கேயோட பெல்ட், அதனால அவங்க அதை தக்க வச்சுக்கிட்டாங்க அவங்க.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கிணத்துக்கடவு தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
ம். ம்.
அஹ், அடுத்து பொள்ளாச்சி.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன்.
ம். ம்.
அஹ், அங்கு தோல்வி தோல்வி அடைந்தவர் திமுக திமுகவில் போட்டியிட்ட கே வரதராஜன்.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள்: அதிமுக எண்பதாயிரம் வாக்குகள், திமுக எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ஏழாயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து ரெண்டாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்கிறாங்க.
ரெண்டாயிரம் ம். டஃப்ல தான் இருந்திருக்கு.
டஃப்ல தான் வந்திருக்குது.
ம். திமுக கூட்டணி கொஞ்சம் வேலை செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா.
ஆனாலும் பொள்ளாச்சி ராமன் மாதிரியான ஒரு ஆளுங்கட்சியில இருந்து வந்து தி- அதிகாரமிக்க நபர்கள் போட்டியிடறப்ப கொஞ்சம் அவங்களோட செல்வாக்காக தான் இது அதிமுக இங்க வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள் அஹ், திமுக எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள், அதிமுக நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள், பாஜக முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அஹ், தனித்து போட்டியிட்ட அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகளாக பார்த்தோம்னா எண்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு ஒரு கணக்கிட்டு பார்த்தோம்னா ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பொள்ளாச்சியில அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக
இருக்கு. ஏன்னா சட்டமன்றத்திலேயே ரெண்டாயிரம் ஓட்டு, இப்போ எம்பி தேர்தலில் இன்னும் ஆறாயிரம் ஓட்டு கூடுதலாக தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ அதிமுக கூட்டணி தான் இங்க வாய்ப்பு இருக்குங்க சார்.
அடுத்து வால்பாறை சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் இங்கு வெற்றி பெற்றவர் வந்து அமுல் கந்தசாமி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் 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 ம்
சிபிஐயிலிருந்து எம் எம் ஆறுமுகம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
திமுக கூட்டணி சார்பா.
வாக்குப்பதிவு விவரம் பார்த்தீங்கன்னா அதிமுக எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள், திமுக ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், ஆமா, திமுக கூட்டணி.
ம் திமுக கூட்டணி. ம் ம் ம்
நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ஏழாயிரம் வாக்குகள். இங்கு அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் விவரங்கள் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
நல்ல டிஃபரன்ஸ்.
நல்ல டிஃபரன்ஸ்.
ம்
வால்பாறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வால்பாறை சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணி அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள், அதிமுக முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், பாஜக பத்தொன்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஏழாயிரம் வாக்குகள்.
ம் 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 ம்
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகள்.
ம் ம்
இங்கு வந்து திமுக கூடுதலாக பத்தாயிரம் வாக்குகள் இங்கு பெற்று அடிச்சிட்டாங்க.
இங்க அடிச்சுட்டாங்க, இறங்கி இறங்கி வந்து அடிச்சிட்டாங்க.
ஆமா, வால்பாறை தனி ஆமா.
ம் தனி தொகுதி. ம்,
ஆனதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வால்பாறை தனி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது ம், இந்த இணைஞ்சு இப்ப தனித்தனியா இருக்கிறப்ப ஓட்டு பிரிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா.
இப்ப இந்த ஆனா தலித் ஓட்டை வந்து திமுக வாங்கியிருக்கும் அப்ப இந்த இடத்துல.
வாங்கியிருக்கு, ஆமா.
அப்ப அப்படிதான் அர்த்தம் சொல்ல முடியும் நம்ம. ஏன்னா அருந்ததியர் ஓட்டுலாம் அங்க இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
அதனால அதான் அந்த ஓட்டை வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
நிறைய நிறைய இருந்தது.
இது ஒரு திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தாயிரம் ஓட்டு கூடுதலா, அதாவது ஏற்கனவே பன்னெண்டாயிரம் ஓட்டு லீடிங்ல போனது, தோத்து போனது.
ஆமா. ம்
இதுல வந்து ஆனா இது இந்த கூட்டணி கட்சி போட்டியிடுறப்ப இந்த திமுகவோட கூட்டணி கட்சிகளெல்லாம் கொஞ்சம் ஒருங்கிணைந்து வேலை செஞ்சாதான் வெற்றி பெற வேண்டிய தொகுதி தானே இது, ஜெயிக்க வேண்டிய தொகுதி தான் இது.
ஆமா,
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல நம்ம வந்து திமுக கூட்டணி தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு ம் ம்
வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து உடுமலைப்பேட்டை தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் உடு உடுமலை கே ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
காங்கிரஸ் கட்சியில கே தென்னரசு தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
இங்கு அதிமுக கூட்டணி தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
திமுக கூட்டணியில காங்கிரஸ் எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதிமுக சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணி தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள், அதிமுக கூட்டணி நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள், பாஜக கூட்டணி இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பாஜக தனித்து வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இங்க திமுக ச மக்களவை தேர்தலில் இருபதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
அதான் இப்போ வந்து எம்பி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க திமுக கூட்டணி அதிகமாக ஓட்டு வாங்கிடுறாங்க கூட்டணி கட்சி நிற்கிற காங்கிரஸ் அப்போ என்னன்னா ஒரு ஒருங்கிணைந்த ஒரு தலைமை இல்லாததான், திமுக தலைமையில ஒரு முக்கியமான நபர் அங்கே இல்லாதது தான் இது அப்பட்டமா காமிக்குது.
வாங்கிறாங்க.
கூட்டணி கட்சியில வேலை வாங்குறதுக்கு அவங்கள அவங்கள ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலையை செய்யாம இருக்கிறது தான் இந்த பிரச்சனை நமக்கு.
ம் இன்னொன்று, அதிமுகவில் வந்து நல்ல கேடர்ஸ் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. அதான்
அது திமுகவுக்கு கேடர்ஸ் இல்லாத தெரியுது.
இல்லைங்க இல்லைங்கிறது அப்பட்டமா தெரியுது இதுல. ஏன்னா இருந்தாங்கன்னா அந்த கூட்டணி கட்சியை தோக்க விட்டுருக்க மாட்டாங்கல்ல, கொஞ்சம் கூடுதலாக வேலை செய்ய வச்சிருப்பாங்கல்ல அவங்க.
ஆமா,
சரிங்க சார். அப்போ இந்த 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 இடத்துல வந்து
இரு உ- உடுமலைப்பேட்டை அஹ், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உடுமலைப்பேட்டையில திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
நம்ம திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம் நம்ம.
ஆ
அங்க வந்து இதே மாதிரி போட்டி திமுக கூட்டணி கட்சியை நிப்பாட்டி அதிமுக தலைமை அதிகமா இருந்துச்சுன்னா ஏற்கனவே இருந்த அதை தான் பிரதிபலிக்கும். அது இவங்க அதை வந்து அதை வந்து இவங்க வந்து சரி செய்யணுங்கிறது தான் திமுக பொறுத்த வரைக்கும் இந்த இடத்த சரி செய்ய வேண்டியது.
ஆமா ஆமா சரி செய்யணும்.
அதிமுக பொறுத்த வரைக்கும் கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க இருக்கு இருக்கிறாங்க.
அவங்க எப்போதும் அவங்க வலிமையா இருக்கிறாங்க, அஹ் வ- வலிமையா இருக்கிறாங்க அவங்க.
ம் சரிங்க சார், சரிங்க சார், சரி.
அடுத்து மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியில அதிமுகவின் சார்பில் சி மகேந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
திமுகவில் இரா ஜ- ஜெயராமகிருஷ்ணன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
இங்கு அதிமுக பெற்ற வாக்குகள் எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள், திமுக கூட்டணி எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஆறாயிரம் வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இங்கு அதிமுக சட்ட சட்டமன்ற தேர்தலில் ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணி தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதிமுக கூட்டணி நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாஜக கூட்டணி இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
தனித்து நின்ற அதிமுக பாஜக அஹ், இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள்.
ம் ம்
அஹ், மக்களவை தேர்தலில் திமுக இங்கு இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று பெற்றிருக்கிறாங்க.
பெற்றிருக்காங்க. ம் அப்ப இங்கேயுமே அதான் சிக்கல் அது.
ஆமா
அந்த சட்டமன்றத்தில் தோத்தவங்க இப்ப இங்க வந்து திமுக கேண்டிடேட்டே தோத்துட்டாரு இங்க சட்டமன்றத்துல.
ஆமா சட்டமன்றத்தில்
ஆனா இங்க வந்து எம்பி தேர்தலில் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
இப்ப மக்கள் வந்து அப்படிதான் அந்த ஆளுங்கட்சிக்கான ஓட்டை தான் அவங்க மாத்திருக்கிறாங்க அவங்க. பட் ஆனால் சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வாய்ப்பு இருக்கிற தொகுதியாக தான் இது இருக்குது. இது இதே மாதிரி வேலை செஞ்சா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா ஏடி ஏடிஎம்கே கோட்டை தான் அது அப்படிங்கிறத திருப்பி ப்ரூவ் ஆகும் அது.
இருக்கு இருக்குது ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மடத்துக்குளம் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்
பொள்ளாச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி ஆகிய மூன்று தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது.
கன்ஃபார்மாக ஜெய் வெற்றி.
ஆமா, ஆ வெற்றி.
ம் ம்
வால்பாறை, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் ஆகிய மூன்று தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்குது இருக்கு. அவங்க வேலை செஞ்சாதான் அது இருக்குது.
இரு வேலை செஞ்சாதான் இருக்குது.
ஆமா, இப்போ மூணை வந்து அந்த
ஆமா, அது அதிமுக வந்து கடுமையாக வேலை செய்யணும்.
ஆமா ம்
இந்த அளவோடு அஹ், பொள்ளாச்சி மக்களவை உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியினுடைய கள நிலவரம் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.